Varahi தேவிக்குரிய வழிபாட்டை பஞ்சமி திதி அன்று செய்வது மிகவும் உகந்ததாகும். இந்த பஞ்சமி திதி எந்த நாளில் வருகிறதோ அதற்குரிய அதிபதியின் அருளை வராகி அன்னையே வழங்குவதுதான் தனி சிறப்பாகும். செல்வத்தின் அதிபதியாக மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமையில் வழிபடுவது நன்மையை கொடுக்கும். எனவே இன்று பஞ்சமி தினத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று வராகியை வழிபட மகாலட்சுமியின் அருள் சேர்ந்து கிடைக்கும். மேலும் இந்நாளே சுக்கிரனுடைய தினமாகவும் கருதப்படுவதால் சுக்கிரன் அருளும் கூடுதலாக கிடைத்துவிடும். எனவே வெள்ளிக்கிழமை அன்று வராகி தேவிக்கும் மகாலட்சுமிக்கும் பிடித்தமான மொச்சையை நன்கு வேக வைத்து தேன் கலந்து அதை வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக படைப்பது வணங்குவதும் சிறப்பாகும். அதையடுத்து வராகி அன்னைக்கு உகந்த பஞ்சதீபம் ஏற்றி சாம்பிராணி கற்பூர ஆரத்தி காட்டி அத்துடன் வராகி அன்னையின் மந்திரங்கள் அல்லது மகாலட்சுமியின் அஷ்டோத்திரம் போன்ற ஏதாவது ஒன்றை படிக்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கும் இந்த வழிபாட்டை வெள்ளிதோறும் தொடர்ந்து செய்து வருவதால் குடும்பத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்து இருக்கும். கடன் தொல்லை நீங்கி பணப்பிரச்சனை போன்றவை நீங்கும். இந்நாளில் அன்னை விரதம் இருந்து வழிபட பூமி தொடர்பான வழக்குகள் அனைத்தும் சாதகமாகும். மேலும் வீட்டின் வாசல் தேடி தானாகவே வெற்றி வந்து சேரும். வாருங்கள், வராகி காயத்ரி மந்திரத்தை சேர்ந்து சொல்வோம். ஓம் ஷாமலாய வித்மஹே அலஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயா. வராகி அன்னையை தினமும் காயத்ரி மந்திரம் கூறி வழிபட எதிரிகள் தொல்லை நீங்கும், விரோதிகள் நண்பர்களாவார்கள், தைரியம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை வராகி அன்னையை பற்றி எப்படி வழிபட வேண்டும் என்று தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். லைக்கும் செய்யுங்கள். இது யூடியூப் அல்காரிதம்க்கு உதவியாக இருக்கும், மற்றவர்களுக்கும் காட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.